பாடல் இசை இல்லாமல் முயற்சி செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம்ண்ணே.
மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலும் நடத்திட்டு இருக்கேன். அதில் பல பாடல்கள் வந்து மியூசிக் பண்ணி பத்தாயிரம் பதினாயிரம் வரைக்கும் செலவு பண்ணி வீடியோ பண்ணேன். ஆனால் சரியான வியூவர்ஸ் கிடைக்கல. இப்போ ஒரு கானா பாடல் வந்து உங்களை வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த பாடல் எழுதியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அந்த ஹெல்ப் பண்ணுங்க. பாடல் அப்படியே என்ன வாசிக்க முடியுமோ அதை வாசிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து பாட ஆரம்பிக்கிறேன்.
சரி வாங்க.
பாடல் எழுதிய பாடியவர் A M Abdullah, tabla player தம்பி ராஜேஷ் அவர்கள். பல்லவி. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயிலு ஏறு ஊரை சுத்தி பாரு, டிராபிங்கில மாட்டி சிக்கலில சிக்கி கூகுள் வழிய காட்ட உறங்கா மாறி போனேன். தோல மேல கால ஓடும் பைக்க வாங்கி பக்கத்து கொள்ளை பண்ணு காதலிய யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அசிங்கமாக சேட்டை செஞ்சு சேசாட்டு பேஸ்புக்குன்னு ஆம்பளைங்க லைக்க போட அத்தனையும் விற்கிறாங்களே. வாழ்கின்ற தமிழ் பெண்கள் வக்கீரமா காட்டுறாங்களே. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயிலு ஏறு ஊரை சுத்தி பாரு. இன்சூரன்ஸ் வண்டிக்கும் டோல்கேட்டில வரியை கட்டி வீட்டு வரி கட்ட போனா மின்சாரம் போல் சாக்கு, சொத்து வரி கட்டினாலும் ஜிஎஸ்டி வரியை போடு, ஹோட்டலுக்கு சாப்பிட போனா தண்ணீருக்கு வரியை போடு, வானாலெல்லாம் வரியை கட்டி செத்தாலும் புதைக்க வரி, திருடநாட்டம் வரி பறிச்சு லஞ்சம் வாங்கு அதிகாரிக கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு கொண்ட கட்ட வைத்து அருகே பணத்தை வெள்ளையாக்கி உலக நாட்டில் பதுக்கி விட்டு சொல்லாமலே செத்து போறானே பிணம் தின்னு கழுகு போலவே. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயிலு ஏறு ஊரை சுற்றி பாரு. வேகாத சொத்த வாங்க ஆப்புல ஆர்டர் பண்ணி அழியாத பிளாஸ்டிக் டப்பா காவாயில வீசி புட்ட சாக்கடையில் அடைச்சிக்கிட்ட மீனை போல துடுங்கு பாட தொழில் பட்பம் வளர்ந்த பின்ன மனுஷ தகுதி அல்லுதாண்டா. தள்ளு வண்டி உணவத்தில் கோயம்பேடு சந்தையில பாலியல் தொல்லை பண்ணுறாங்க. திருநங்கை காடை காட்ட விபச்சார பொம்பளைங்க பல்லு போன கிழவன் கூட பொது சனத்தை தொல்லை பண்ண பழுப்புதான் நடத்துறாங்க. போலீஸ் வண்டி மாமூல் வாங்க ஷிப்ட் மாறி மிரட்டுறாங்களே. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயிலு ஏறு ஊரை சுத்தி பாரு. வடக்கன் தமிழ்நாட்டில் வாக்குரிமை வாங்கிட்டானே. வேர்வை சிந்தி உழைக்கும் இந்திக்கார பய புள்ள. தமிழ் சோம்பேறியா டாஸ்மாக்கில குடிக்க மத்ததெல்லாம் ஓசி ராப்பகல பாருக்குள்ள. வெளியில் வந்தா ஊத சொல்லி பத்தாயிரம் பையனை கட்டி ஹெல்மெட்டு கைசின்னு ஆயிரத்தை புடுங்கிக்கிட்டு கேட்டு நீயும் கேள்வி கேட்டா என் பையன் தான் போடுறாங்க. கொத்து கொத்த ஆடறன்னு வாகனத்தை தூக்குறாங்க. அராஜக தலைவர் எல்லாம் சுதந்திரத்தை புடுங்குறாங்களே. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயிலு ஏறு ஊரை சுத்தி பாரு. டிராபிங்கில மாட்டி சிக்னலில சிக்கி கூகுள் வழி காட்ட குரங்க மாறி போனா. தோலு மேல கால போடும் பைக்க வாங்கி பறந்துக்குன்னு கொள்ளை பொண்ணு காதலிய யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அசிங்கமாக சேட்டை செஞ்சு சேசாட்டு பேஸ்புக்குன்னு ஆம்பளைங்க வெக்க போட அத்தனையும் விற்கிறாங்களே. வாழ்கின்ற தமிழ் பெண்கள் வக்கீரமா காட்டுறாங்களே. மெட்ராஸ்ன்னு பேரு சிங்கார சென்னை, மெட்ரோ ரயில் ஏறு ஊரை சுத்தி பாரு. நன்றி. ஒரே டேக்ல எடுக்கணும்னு நினைச்சேன், முடிஞ்ச வரைக்கும் வந்திருக்கு. இருந்தும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.